இனி கரப்பான்பூச்சி பல்லி உங்கள் வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்காது. இந்த கவர் இருந்தால் போதும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே உங்களோட கஷ்டமான வேலைகளை ரொம்ப சுலபமாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். இதனால நம்ம வீடு எப்போவுமே க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு shampoo பாக்கெட்டும் ஒரு ஊக்கு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ரூபாய் shampoo பாக்கெட் இருந்தால் போதுங்க. உங்களோட கஷ்டமான வேலை இனி நீங்கள் செய்யவே வேண்டாம். அது என்ன வேலைன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த shampoo பாக்கெட்டை சுற்றி இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஓட்டைகளை போட்டு விட்டுக்கோங்க. இதுலேருந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக shampoo வெளியில் லீக் ஆகிட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வெங்காயம் பூண்டுலாம் வாங்கணுன்னா நெட் பேக் கிடைக்கும். அப்படி ஒரு நெட் பேக் உள்ள இந்த shampoo பாக்கெட்டை போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த shampoo பாக்கெட் போட்ட இந்த நெட் பேக்கை ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப கஷ்டமான வேலையே நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறது தாங்க. அதுலேயும் toilet ஐ க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம toilet அழுக்கு சேராமல் எப்பயுமே க்ளீனாகவும் வாசனையாகவும் இருக்கிறதுக்கு இந்த shampoo பாக்கெட்டை இந்த ஃப்ளஷ் டேங்க்குள்ளே போட்டு விட போகிறேன். போட்டு விட்டுட்டு நெட் பேக்கை இந்த மாதிரி மேலே மாட்டி விடுற மாதிரி வச்சு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஃப்ளஷ் டேங்கோட ஒரு சைடில் போட்டுட்டு இது போல் வெளியில் தெரிகிற மாதிரி இதை மூடி போட்டு உள்ளே விட்டுருங்க. இதனால shampoo கவர் அடியில் போய் நம்மளோட ஃப்ளஷ் டேங்கை பிளாக் பண்ணாது. இதில் நம்ம ஒரு ஒரு முறை ஃப்ளஷ் பண்ணும்போதும் இதுலேருந்து shampoo லீக் ஆகிட்டே இருக்கும். இது நம்ம toilet ஐ க்ளீனும் பண்ணும். toilet டில் எந்த வித கெட்ட வாடை இல்லாமல் அந்த shampoo வோட வாசனையும் கொடுத்துட்ருக்கும். இதனால நம்ம அடிக்கடி toilet ஐ க்ளீன் பண்ணுங்கிற வேலையும் இருக்காது. இப்போ அடுத்த டிப்புக்கு நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்யூ பேப்பரை இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துகிட்டு இது போல் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நம்ம எதுக்காக செய்கிறோன்னு இப்போ பார்க்கலாங்க. இப்போ இந்த கட் பண்ணி எடுத்த இந்த டிஷ்யூ பேப்பர் மேலே இது போல் நெயில் பாலிஷ் ரிமூவரை ஊற்றி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட நெயில் பாலிஷ் ரிமூவர் இல்லை அப்படின்னா சானிடைசர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பைர்ட் ஆயிருந்தாலும் பரவாயில்ல. சப்போஸ் சானிடைசரும் இல்லை அப்படின்னா நீங்கள் பர்ஃப்யூமு சென்ட்டுலாம் வச்சுருக்கீங்கன்னா அது கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நெயில் பாலிஷ் ரிமூவர் போட்டிருக்கிறதுனால நம்ம உடனடியாக செய்யலாம், இல்லைனா அது எவாபரேட் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாத் பேக் எடுத்துக்கோங்க. கடையில் சூப்பர் மார்க்கெட்லலாம் இந்த பேக் நமக்கு சுலபமாக கிடைக்குங்க. இந்த பேக்குள்ளே கட் பண்ண டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு நல்லா ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்னா ஃபேன் க்ளீன் பண்ண தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபேனை க்ளீன் பண்ணும்போது அதோட தூசி எதுவும் தரையில் சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த பை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உள்ளே போட்டிருக்க டிஷ்யூ பேப்பரும் நெயில் பாலிஷ் ரிமூவரும் இந்த ஃபேனில் இருக்க அழுக்கை ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. நம்ம இதுக்குன்னு தனியாக துணி வச்சு ஈரம் பண்ணி அதை துடைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நெயில் பாலிஷ் ரிமூவர் போட்டிருக்கிறதுனால அதில் ஒட்டி இருக்கிற அழுக்கு ரொம்ப சுலபமாக க்ளீன் ஆகிடும். இந்த பையை நீங்கள் இது போல் பிடிச்சிட்டு க்ளீன் பண்ணும்போது தூசி எதுவும் தரையில் விழுகாது. ஃபேனோட ரெக்கையில் இருக்கிற அந்த அழுக்கு தூசி எல்லாமே அந்த பைக்குள்ளே நின்றுடுங்க. நீங்களே பாருங்கள் இந்த ரெக்கை எந்த அளவு க்ளீன் ஆயிடுச்சுன்னு. நம்மளோட ஃபேனை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இதனால உங்களோட நேரமும் மிச்சம், உங்கள் வீடும் எப்பயும் க்ளீனாக இருக்குங்க. ஃபேனை நம்ம க்ளீனாக வச்சுக்கும் போது ஃபேனோட வேகமும் நல்லா நமக்கு அதிகமாக இருக்கும்.
இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்கங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் இந்த மாதிரி ஒரு garbagebag எடுத்திருக்கேன். அதாவது நம்ம குப்பை பேஸ்கெட்லலாம் போடக்கூடிய ஒரு குப்பை கவர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த கவர் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு கவர் இருந்தால் போதுங்க. உங்களோட கஷ்டமான இடுப்பு வலிக்க முதுகு வலிக்க செய்கிற வேலையை இனி நீங்கள் செய்ய தேவையில்ல. அது என்ன வேலைன்னு பார்க்கலாம். இந்த பேக்கோட ஒரு சைடில் ஓப்பனாக இருக்கும், இன்னொரு சைடில் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோங்க. இந்த இடத்த நம்ம கட் பண்ணி இந்த பேக்கை ஓப்பன் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த பேக் நல்லா நீளமாக இருக்குங்க. சப்போஸ் உங்ககிட்ட இது போல் garbagebag இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவர் இருந்தால் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கவரோட ஓப்பனாக இருக்க பகுதிக்குள்ளே நம்ம வீட்டில் வீடு பெருக்கிறதுக்கு தொடப்பம் வச்சுருப்போம். அந்த தொடப்பத்தை தான் உள்ளே போட்டு விட போகிறேன். போட்டுட்டு இந்த கவரை தொடப்பத்தை சுற்றி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா ரோல் பண்ணி டைட்டாக ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த தொடப்பம் இந்த கவர்லேருந்து கலண்டு வராது. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாங்க. இந்த கவர் வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு ரப்பர் பேண்டாக இதில் போட்டு விட்டுட்டிங்கன்னா இந்த கவர் இந்த தொடப்பத்தை விட்டு மூவ் ஆகி வெளியில் வராது. பொதுவாக நம்ம வீட்டில் வீடு பெருக்கும்போது நம்ம சாதாரணமாக எல்லா குப்பைகளும் ரொம்ப சுலபமாக வந்துருங்க. ஆனால் நம்ம தலையிலேருந்து கொட்டி இருக்கிற முடி பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் இருக்க மூளை முடுக்கில் அந்த முடியெல்லாம் போயிருக்குங்க. இதை நீங்கள் தொடப்பத்தில் பெருக்குனீங்கன்னா அது காற்றுல பறந்து பறந்து திருப்பி நம்ம வீட்டுக்குள்ளே தான் வரும். அதுவும் நம்ம வீடெல்லாம் துடைக்க போகிறோம், மாப் பண்ண போகிறோன்னா அந்த டைமில் முடி இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதனால ரொம்ப நேரம் நம்ம வீடு துடைக்கிற மாதிரி இருக்கும். இதனால எப்போல்லாம் வீடு துடைக்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இது போல் தொடப்பத்தில் கவர் யூஸ் பண்ணுங்கள். டக்குன்னு உங்களோட வேலை முடிஞ்சிடும். அடுத்தது ரெண்டே ரெண்டு பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் பூண்டாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால ஒரே ஒரு பூண்டு பல் தான் எடுக்க போகிறேன். அந்த பூண்டு பல்லை நல்லா பொடி பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணும்போதே அதோட தோல் நமக்கு ரொம்ப சுலபமாக தனியாக கலண்டு வந்துருங்க. கட் பண்ணி எடுத்த இந்த பூண்டு பற்களை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் எது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாங்க. இந்த எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு பற்களையும் போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்போட நெருப்பில் இந்த எண்ணெயை காட்டுங்க. இந்த எண்ணெய் நல்லா பொரிஞ்சு இது போல் குட்டி குட்டியாக பபிள்ஸ் வரும். அது வரைக்கும் இது போல் நெருப்பில் காமிச்சிக்கிட்டே இருங்கங்க. இந்த பூண்டு கலந்த எண்ணெய் நல்ல ஒரு மருத்துவ குண நலன்கள் உள்ள எண்ணெய்ங்க. இந்த எண்ணெயை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இது நல்லா வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது தான் பயன்படுத்தணும். சூடு குறைஞ்சதுக்கப்புறம் பயன்படுத்தாதீங்க. உங்களோட கை தாங்குற சூட்டில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களுக்கோ திடீர்னு காது வலி வந்துருங்க. காது வலி வந்த சமயத்தில் நம்ம வீட்டில் மெடிசன் இல்லாத டைமில் இது போல் பூண்டு எண்ணெயை காதை சுற்றி நல்லா தடவி விட்டுட்டு லேசாக மசாஜ் கொடுங்க. அந்த காதில் இருக்கிற வலி சரியாக போயிடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மருந்து மாத்திரை இல்லாமல் டக்குன்னு நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. நம்ம வீடு க்ளீனாக இருந்தாலும் பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி நம்ம வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டாலும் இந்த பல்லியும் கரப்பான்பூச்சியும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டிப் பார்க்கலாங்க. இது முழுசாக நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. அடிக்கடி நம்ம இது போல் ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் இது போல் பல்லி கரப்பான்பூச்சி நம்ம வீட்டு பக்கம் வராமல் பார்த்துக்க முடியும். அதுக்கு இது போல் ஒரு கவர் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி கேரி பேக் இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டாக குப்பையில் போடக்கூடிய இந்த கேரி பேக் உங்கள் வீட்டுக்குள்ளே பல்லியும் கரப்பான்பூச்சியும் வராமல் பார்த்துக்கும். இதை நம்ம அடிக்கடி செய்யணும். இப்போ நான் ஒரு கேரி பேக் கட் பண்ணி இது போல் ஒரு மூணு துண்டாக எடுத்திருக்கேங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கேரி பேக்கை கூட கட் பண்ணி இது போல் பீஸாக போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் நம்ம இந்த பொருட்களை சேர்க்க போகிறோம். ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பூண்டு பற்கள் தோலோட தாங்க பயன்படுத்தணும். இப்போ இந்த மூ ரெண்டு பொருட்களையும் இந்த டம்ளரில் போட்டு நல்லா இடிச்சுக்க போகிறேன். இது நம்ம ரொம்ப மைய பேஸ்ட்டாக ஆக்கக்கூடாது. நல்லா நர நரன்னு இருக்கிற மாதிரி இது மாதிரி ரெண்டு மூணுமா தட்டி எடுத்துக்கோங்க. இதோட வாசனை ஒரு வித நெடியை ஏற்படுத்தும். குறிப்பாக பல்லி கரப்பாம்பூச்சிக்கு இந்த ஸ்மெல் சுத்தமாக ஒத்துக்காதுங்க. இந்த ரெண்டு பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சிருக்க அந்த கேரி பேக் உள்ளே வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இதோட சைடு பகுதியில் ரெண்டு இடத்துலையும் முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்ட இந்த கவரை தான் நம்ம பல்லி நடமாடுற கரப்பாம்பூச்சி நடமாடுற இடத்துல வைக்க போகிறோம். இதில் இருக்கிற வாசனை வெளியில் வரணுங்க. அதுக்காக இந்த கவரை சுற்றியும் இது போல் குட்டி குட்டியாக ஓட்டைகள் போட்டு விட்டுக்கோங்க. ஊக்கு அப்படி இல்லைன்னா கத்திரிக்கோல் இருந்தால் அது பயன்படுத்தி இந்த கவர் ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக ஓட்டைகளை போட்டு விட்டுருங்க. இப்போ இதிலிருந்து வரக்கூடிய வாசனை நம்ம வீட்டில் பல்லியும் கரப்பாம்பூச்சியும் வராமல் பார்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு மூணு கவர் இது போல் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை கவர் தேவையோ அத்தனை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் இதோட வாசனை அப்படியே இருக்குங்க. நான் ரெடி பண்ண ரெண்டு கவரில் இது போல் டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட்டுருக்கேன். இது எதுக்குன்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். நான் டபுள் சைடு டேப் ஒட்டாமல் வச்சுருக்க ஒரு கவரை இது போல் சிங்க் ஏரியாவில் வைக்க போகிறேன். இந்த சிங்க் வழியாக தான் கரப்பாம்பூச்சி நைட் டைமில் அதிகமாக வரும். அதனால நைட் டைமில் பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் அந்த சிங்கோட ஓட்டை வழியாக இதை நீங்கள் வச்சு நல்லா ஃபில் பண்ணிவிடுங்க. அந்த ஓட்டை வெளியில் தெரியாத அளவுக்கு ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இதன் வழியாக கரப்பாம்பூச்சி வராது. இதோட ஸ்மெல்லுக்கு அந்த பக்கம் எந்த வித பூச்சியுமே வரவே வராதுங்க. இதனால கிச்சனுக்குள்ளே கரப்பாம்பூச்சிங்கிறது கண்டிப்பாக வராது. அடுத்தது நம்ம வீட்டில் எங்கெல்லாம் பல்லி நடமாட்டம் இருக்கு அங்கெல்லாம் இந்த கவரை ஒட்டி விட்டுருங்க. கிச்சனில் அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற ஜன்னலில் ஒட்டி விடலாம். நம்ம கதவுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மூலை முடுக்கில் ஒட்டி விடலாம். இங்கெல்லாம் பல்லி தொல்லை அதிகமாக இருக்கும். இப்படி நம்ம ஒட்டிட்டோன்னா இனி ஒரு பல்லி ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.